ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஷர்மிளா அக்கா சொல்லுவாங்க. ஆ, அக்கா சொல்லுங்க.
இப்போ எங்கே வந்திருக்கோம்னா
ஷர்மிளாக்காவை பார்க்க வந்தோம். அப்படியே இங்க
ஆ
இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா கலையரங்கத்துக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து இன்டர்நேஷ்னல் எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. நிறைய கண்ட்ரிஸோட ப்ராடக்ட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. நாங்கள் இனிமேல் தான் உள்ள போய் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. நீங்களும் திருச்சியில் இருக்கவங்க வந்து பாருங்கள். ஓகே, கலையரங்கம்.
ம் அக்கா சொன் அக்காவை பார்க்க வந்தோம். அப்படியே அக்கா வந்து இங்கே போகலானோ அப்படியே வந்தாச்சு. நானு, பாப்பா, டானி.
சரி வாங்க, உள்ள போயிட்டு உள்ள போயிட்டு திங்ஸ் எல்லாம் பார்ப்போம். வாங்க, அப்படியே காமி.
டிக்கெட்.
ஆஹ் ஒரு ஆளுக்கு டிக்கெட் வந்து ஐம்பது ரூபாய். குழந்தைங்களுக்கு இல்ல, பெரியவங்களுக்கு தான்.
ம் ஓ,
இது என்ன
சுத்தி என்ன பண்றாங்க எல்லாம்?
மசாஜ்.
ஓ,
இதுதான். இதில் படுத்து தான் இருபதாயிரம் இதில் படுத்து தாங்க இருபதாயிரம் ரூபா விட்டேன். போன வாட்டி கை வழங்காம போச்சு எனக்கு.
எப்படிக்கா, எப்படி சுத்தி?
அது எப்படின்னா ஒரு சிலருக்கு தான் இது வந்து இந்த மசாஜ் செட் ஆகும்.
இல்லை, இது எனக்கு ஸ்பாண்டிலிஸ் ப்ராப்ளம் இருக்குது. அதனால இந்த மசில்ல வந்து இதாகிடுச்சு, கிராம்ப் ஆக்கிடுச்சு.
ம் ஓ, போன டைம் கை வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, இதனால தானே அது? ஓ
இதுதான் போடணும்.
ஆ தெரியல. ம் அந்த அண்ணா யூடியூபர்.
அது சொல்லுங்க.
அந்த அண்ணாவை நான் பார்த்துருக்கேன் வீடியோஸ்ல. இதான் அந்த அண்ணா, கிரீன் கலர். அம்மு. ம்
மேடம் ட்ரை பண்ணி பாருங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. சும்மா உட்கார பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க, கம்ஃபர்ட் பாருங்க. ஆராம் ஆராம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம், ஸ்லீப் பண்ணிக்கலாம். சூப்பரா இருக்கும்.
இன்னும் நாலு நாள் இருக்கும். எப்ப வேணா வாங்க, வாங்க, உட்காருங்க. ஐம்பது ரூபா கொடுத்துருக்கீங்க, உட்காருங்க.
நான் வாய்ஸ் எதுவும் கொடுக்கல, நீங்க அப்படியே பாருங்க அப்படின்னு
எவ்வளோ வேணுமா?
சித்தியே சொல்லிட்டாங்க, வாய்ஸ் கொடுக்காம நான் அப்படியே எடுக்கிறேன் பாருங்க.
பூரா பாடி ரிலாக்ஸ் பொசிஷன் கிடைக்கும், ஸ்லீப்பிங் பொசிஷன் கிடைக்கும். உள்ளே வெளியிலே பார்த்து.
மேடம், இதுல வந்து உங்களுக்கு மூவாயிரத்தி அறுநூறுல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுமா. மூவாயிரத்தி அறுநூறு ரூபாய் இருக்கு, ஆறாயிரத்தி இரநூறு ரூபாய் இருக்கு, ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்கு. In market you will get just twenty-six thirty-six.
இது என்னையா? Sofa.
சோஃபால வரைக்கும்.
Bottom for
ம் நான் டவுன்லோட் பண்ணிக்கிறேன்.
ம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
நாங்க இந்த கலையரங்கம் வந்தோம். கலையரங்கம்
Bed cover.
எல்லாமே நம்மள்ட்ட இருக்கேக்கா. ஆ ஆ ஆ
Yes, sir. Five D photos, five D take. Not five D photos, sir. Not three D. Five D means come out of See, slowly touching mouth fingers will go inside fingers. This way. Slowly touching mouth. Long life is about the all the baby one time investment, long life is about. This other designs available. This comes to
இரு, ஃபைவ் டியா? த்ரீ டிலேருந்து இப்போ ஃபைவ் டி.
Size according to all photos, glitter, silver.
ம் வா.
Uh, three thousand five hundred. Along with this, complimentary two, three, four, five, six we will give you.
இதானே
இது வந்து பால் சங்குன்னுவாங்க.
So that in the house everybody can get the benefit of natural, original, hundred
தான் நிக்கிறோம்.
ஒரு முக
percent pure and genuine.
ஆ ருத்ராட்சம். இந்த ருத்ராட்சம் ஒரு முகம். இதெல்லாம் ஒவ்வொரு முகம் இருக்கும். ஏழு முகம், மூணு முகம். இதெல்லாம் வந்து மூணு, ரெண்டு முகம். இது வந்து ஒரு முகம், ஒரு முகம் உங்களுக்கு.
ம்
இங்க அவரும் யூடியூபர் தானே.
Scent. Back side.
இந்த மாதிரி
ம்
அப்ப நான் என்ன பேக் வச்சிருக்கேன்? எனக்கு எங்க மம்மி தான் கட்டி தரும்.
ம் ஆனா ரொம்ப சின்னதா இருக்கே. ஓ, ஆமா, பெருசாக்கி.
இதில் பெருசாக
ஹோட்டல்ல இருந்து
வாட்டர் can.
சீ, சாமி கும்பிடுற மாதிரி தெரியும்.
சாரி பிடிக்கும், ஆனா கட்ட தெரியாது.
எனக்கு பிடிக்கும், ஆனா கட்ட தெரியாது. அந்த பிளாக் கலர் பாருங்க, பிளாக் கலர் செம்மையா இருக்கு.
பிளாக்கு எல்லா கலரும் செம்மையா.
ஜஸ்ட் ஒரு அட்டெண்டன்ஸ் போடலாம்.
அஷிதா,
கரண்ட் போயிருச்சு.
This one four two double three.
green.
After install three five. You could say that you have five color options. All are contrast.
எவ்வளோக்கா அந்த சாரி எல்லாம்?
And blue, blue and mustard, same thing, black and pink combination we have there.
three five hundred.
Four thousand five hundred. வா.
அதுல இருந்து நட்ஸ் வரைக்கும், கேஷ்யூ நட்ல இருந்து.
ஓ, அப்படியே துபாய் ஐட்டம்ஸா? எல்லா ஐட்டம்ஸா இதெல்லாம்?
பிஸ்தா, ஆர்ச்சர்டு, ஆப்ரிகாட் எல்லாம்.
ட்ரை ஃப்ரூட்ஸ் ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபாய்.
நல்லா இருக்குல்லண்ணா லைட்டா.
அக்கா கலருக்கு நல்லா இருக்கும்.
நமக்கு டிம்மா இருக்கு, என் கலருக்கு மெர்ஜ் ஆகுது.
ம்
பஸ் பஸ் பஸ்.
ஐயா, ஏன் கை வைக்கிறது?
இதெல்லாம் ஒவ்வொரு இதுமா. அதெல்லாம் வந்து ஸ்ட்ராபெரி, கிவி.
ஆ, இதெல்லாம் கூட நீங்க சாப்பிட்ருக்கேன்.
ஆ
அதெல்லாம் சாப்பிட்ருக்கோம், எல்லாம் சாப்பிட்ருக்கோம்.
ஆ இது வந்து பைனாப்பிள், ஆரஞ்சு, மேங்கோ, இது லெமனு, இதெல்லாம் மிக்ஸ்டு.
இதெல்லாம் சாப்பிட்டுருக்கோம். பட் இதெல்லாம் தெரியல. இதெல்லாம் பார்க்க மாதிரி இருக்குது.
இதெல்லாம் ஒவ்வொரு பெரிஸ். இது வந்து இந்த கேக்குக்கு மேல வைப்பாங்கல்ல, ஒவ்வொரு பெரிஸ்.
ம் ம், ம்.
இது வந்து
ம்.
ஆஹா, தோட ஐட்டம்ஸ் இப்போ பாருங்க.
அம்மா
இப்போ பார்த்தோம் தான் ஒரே சந்தோஷம். தோட பார்த்தோன்னே கிளிப்பு
அம்மா அழகா இருக்குமா?
எப்படியா ம் கிளிப்பு ஃபோனு.
அம்மா தொலைவிட மாட்டேங்கிறாங்க. அம்மா எனக்கும் கூட ஏதோ எடுக்கணும்.
ரேட்லாம் சரி.
அங்க அங்க
எவ்வளோங்க?
Six hundred.
அம்மாடி வச்சிருங்கடா.
This one rotates.
அங்கிட்டு பாரு, அங்கிட்டலாம்.
One fifty.
One ஃபிஃப்டியா?
One fifty.
ம்.
அம்மா ஒன்ட்ட தான் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன் அம்மோ. செம்ம கிளிப்பு.
இது அம்மா போதும், அம்மா போதும்.
சுட்டு சின்ன பிள்ளை மாதிரி.
சாப்பிடுவேன்.
வாங்க போலாம். இது ஃபுல்லா இந்த மாதிரி ஐட்டம்ஸ். Hair band. Wow,
அங்க வந்து கிளச் பேண்ட் நல்லா இருக்கும். அங்க
ரோடெல்லாம் செம்மையா இருக்கு. அம்மா டோன். எல்லாமே இரநூறு ரூபாய் இந்த மாதிரி தான்.
எல்லாமே ஃபைவ் ஃபிஃப்டி ரேஞ்ச் வரும்.
ம் பட் எல்லாத்த விட இவங்க அழகா இருக்காங்க.
ம். அம்மா, எனக்கு அவங்கள பிடிக்கும்.
ஸ்ரீ, எல்லாத்த விட அவங்களும் அழகா இருக்காங்க ஸ்ரீ.
இங்க பாத்தீங்களா?
ம்
ஹர்ஷிதா, அம்மு, ஹர்ஷிதா, ஹர்ஷிதா.
இங்க பாத்தீங்களா? அது இங்க பாருங்க.
ஒரு பர்டிகுலர் டிசைன் பாரு.
எல்லாமே இந்த ஊர்ல.
ம் எவ்வளோ பெருசு தோடு. அப்பா எவ்வளோ ஸ்வீட்டு.
ஏய் எக்கடா ராகுல்?
இதெல்லாம் Dubai chocolate
ம் Dubai sweets, Arabic sweets.
sweets. ம் செம்ம பர்ஃப்யூம் கடை. ஸ்ரீ ப்ளவுஸா? ப்ளவுஸா? ஏ ஒரு டிசைனா ப்ளவுஸ் மாதிரி இருந்துச்சு.
जमाल भाई बाहर है ना, उनको बाहर ही जमाल भाई।
ஓ செப்பல் ஏழ்நூறு ரூபாயில இருந்தா இருக்கான்.
எப்போதுக்கா நம்ம கடைக்கா?
எப்பா ரேட்டை பார்த்தாலே தலை சுத்து. நான் இதை தூரத்துல இருந்து பார்க்கும்போது பிளவுஸா அப்படின்னு நினைச்சேன். கடைசியா இல்ல டிசைன். யானைக்கு செப்பல் பார்த்து நான் அக்கா வாங்க செப்பல் பார்க்க போலாம். நம்ம
இங்க பாருங்களேன், இந்த மாதிரி தான் இப்போ மாதிரி ட்ரெண்டு நம்மளோட.
ம் ஓ செப்பல்ஸ்
நம்ம கூட பூட்ஸ் இருக்குல்ல
இல்லம்மா, செப்பல்ஸ், ட்ரெஸ்ஸு, சாரி இந்த மாதிரியான எல்லா மாடலும். ஆமாம்மா சொல்லுமா.
ஆண்டி, அங்க பாருங்களேன், அங்க நல்லா இருக்கு
ஆமாம்மா சர்மிளாக்கா கூட போயிட்டு சர்மிளாக்காவையும் கூட்டிட்டு வந்துட்டோம். ஆமா நான் வந்துக்கோ சாமி.
ஆண்டி.
ஆமா ஆமா. ம் ஆ இல் ஆமாம்மா கடையில் சாப்பிட்டோம். ம் நான் வரும்போது ஃபோன் பண்ணுங்க என்னன்னு பார்த்துட்டு. One
Madam mobile temper.
Play. ம் ஓ.
ஆமா, சரண் அங்க இருக்கான். ஆ, நம்ம சப்ஸ்கிரைபர், சிட்டி சப்ஸ்கிரைபர். ஆ, இங்க எதிர்ச்சியா பார்த்தோம். ஆனா கரெக்டா சொல்றாங்க, தம்பி துபாயில இருக்காங்க அப்படி சொல்லிட்டு. ஓ ஆ சரிக்கா சரிக்கா, நைஸ்க்கா. ம் ஓகே.
ஏய், எப்படி அங்க போன? எப்படி அங்க போன?
பயம்.
அப்படியே உண்மைங்க. நான் இதெல்லாம் பாருங்களேன், இதெல்லாம் பயங்கர காட்டன், செம்ம காட்டன் இதெல்லாம். ஆனா ரேட்டு தான் ஜாஸ்தியா இருக்கு. டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வருது.
ம்
என்னன்னா கொஞ்சம் கூட
சர்மிளாக்கா தான் பொறுமையா ஒரு கடை விடாம எல்லா கடையும் பொறுமையா பார்த்துட்டு வராங்க.
Yellow, I green right. I have rust also. Green, yellow, maroon, and then uh, rust and black. Five color.
இந்த மாதிரி பிடிக்கும் எனக்கு பிடிக்கல.
மேல இருந்து கீழே வந்தாச்சு. இங்கிட்டும் சுடி தோடு இந்த மாதிரியான ஐட்டம் தான். சர்மிளாக்காக்கு தெரிஞ்சு ஏத்த மாதிரியான தோடு எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
எது எடுத்தாலும்
ஆ
எது எடுத்தாலும் ஹண்ட்ரடா?
எது எடுத்தாலும் ஹண்ட்ரட்.
நான் நேற்று போய் அதில் அங்கேருந்து கொஞ்சம் வாங்கினேன். அது பெரிய குவாலிட்டியாக இல்லை, பட் இருந்தாலும் okay.
Kitchen items.
Water ten percent water रहता है। ऐसा मॉप करेंगे स्टैंडिंग में तो मार्बल पे, टाइल पे मॉप करेंगे, ये आपके घर में, किचन में, बाथरूम में वाटर क्या होगा। वाइपर लेके आएंगे ना, वाइपर से क्या वाटर को मैडम साइड जाएगा, ये मॉप करेगा।
आपको ड्राई
கோவில் வந்து இருக்கிற பொருள்.
गॉड का मल्टी पीलर स्लाइसर।
வீட்டில் சீலிங் ஃபேன் வச்சிருக்கீங்க இல்லையா, அது துடைக்கிறது கீழே நின்றுக்கிட்டே துடைப்பாங்க.
சீலிங் ஃபேன்
ரொம்ப கருப்பாக ஃபேனில் ஒட்டிட்டு இருந்ததுன்னா இதே தண்ணியில் நனைச்சிட்டு துடைக்கணும். சாரி சார், ஃபேனுக்கு மட்டும் இல்லை, பெயிண்டிங், சுவரு, ஃபால் சீலிங், கொசு வலை ஜன்னலில் போட்டிருந்தீங்கன்னா கலட்டி வாஷ் பண்ணாதீங்க, அப்படியே தொடங்க. வீடு ஒட்டடிக்க போறீங்கன்னா பெருசு பண்ணிக்கோங்க. வீடு மொத்தமாக ஒற்றையும் அடிக்கலாம். தொடச்சி முடிச்சதுக்கப்புறம் இதை தனியாக கலட்டி வாஷ் பண்ணுங்க. கையாலாம் எடுக்க வேண்டாம், வாஷபிள் தான். துணி ரொம்ப சாஃப்டாக தயாரிக்கிறோம். லைட்டும் டியூப் லைட்டும் துடைக்கலாம்.
செம்ம.
தெரிஞ்சியா இருந்தால் வீட்டுக்கு போய் தொடச்சு பாருங்க மேடம்.
ஒரு இதில் எவ்வளோ ஐட்டம்?
ஃபேனு, கொசு லைட் இருக்காது பாருங்க.
Three ninety.
இந்த வாட்டி மூணு கலர்ல வந்து.
சித்தி பாப்பா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சாப்பிட்டு என்னடா ஆளை காணாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்களும் இப்போ ட்ரெண்டிங்காக போகிறத செஞ்சு பார்த்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க.
லைட் ஆஃப் பண்ணுமா?
என்ன மூவ் பண்ணுற?
ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணிருங்க.
லைட் ஆஃப் பண்ணிடு. வருமா? கீழே குனிஞ்சு பாருங்க. எப்படி இருக்கு?